Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரவா இனிப்பு பொங்கல் தான் செய்ய போகிறோம். நாளைக்கு ஆடி வெள்ளி, அதற்காக அம்மனுக்கு ஸ்பெஷலாக ஒரு பிரசாதத்துக்காக நான் இந்த ரவா இனிப்பு பொங்கல் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அம்மனுக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் வெல்லத்தை மூணு கப் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததை எடுத்து வச்சிடலாம். அதே கப்பில் நான் மூணு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதையே வேறு அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். சிம்மில் வச்சிட்டோம்னா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அதே அடுப்பில் வேறொரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் இந்த பொங்கல் செஞ்சிடலாம். சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். பத்து போல் முந்திரி உடச்சி போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா நிறம் மாறி வரட்டும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் ரவை போட்டுக்கலாம். ரவையும் நல்லா சிம்மில் வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வறுத்து விட்டுறலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதித்து வெந்து வரும், கெட்டியாவிரும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் தெறிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாவிருச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். அப்படியே அல்வா மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெய், தேங்காய், ஏலக்காய் வாசனையோட சூப்பராக ரவா பொங்கல் ரெடியாகிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பொங்கலை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதே மாதிரி ஒரு இனிப்பு பொங்கல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.